பிரான்சின் புகழ்பெற்ற லூவர் அருங்காட்சியகத்தில் இருந்து கடந்த வாரம் 88 மில்லியன் யூரோ மதிப்பிலான கிரீட நகைகள் திருடப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பான சந்தேக நபர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொள்ளையர்கள் வெறும் 8 நிமிடங்களில் அருங்காட்சியகத்தின் சுவரில் ஏறி ஜன்னலை உடைத்து காட்சிப்பட்டிகளை நொறுக்கி நகைகளை கொள்ளையிட்டுச் சென்றனர். அருங்காட்சியக இயக்குநர் இதை மிகப்பெரிய தோல்வி என்று வர்ணித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஒருவர் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயன்றபோது பாரிஸ் சார்ல்ஸ் டி கோல் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். திருடப்பட்ட அரிய நகைகள் 19ஆம் நூற்றாண்டு ராணி மேரி அமிலி மற்றும் ஹோர்டன்ஸ் அணிந்த நீலமுத்து வைரங்கள், சங்கிலி, காதணிகள் இருந்துள்ளன. அத்துடன் நெப்போலியனின் மனைவி மேரி லூயிஸ் அணிந்த எமரால்டு நகைகள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அவற்றில் 1300 வைரங்களுடன் கூடிய எமரால்டு கிரீடம் இருந்ததாகவும் இது அருங்காட்சியகத்தின் வெளியில் சேதமடைந்த நிலையில் மீட்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். 100க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் திருடப்பட்ட நகைகளை மீட்க பணியாற்றி வருவதாக கூறப்படுகிறது. பாரிஸ் மக்கள் இதை நோட்ரடாம் தீ விபத்துக்கு இணையான கலாசார இழப்பு என்று வர்ணித்துள்ளனர்.